வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் 9ங்க வெற்றிகரமாக 10வது நாள். இந்த ஷோ வந்து இது வரைக்கும் எந்த சீசனும் இல்லை. பெரிய பெரிய போன வாட்டி இந்த போர், அதுவும் ரவுடிசமாக இருந்தது. அதெல்லாம் கூட கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இது ரொம்ப இதுவாக இருக்குது. பேசாமல் இந்த ஏன்னா வண்டி புக் பண்ணி வந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு போயிடலாம் போல. அந்த மாதிரி ஓவர் பைத்தியக்காரத்தனமான கேமு. இந்த குழாடி சண்டை மாதிரி அடிச்சுக்கிறானுங்க. லேடிஸு ஜென்ஸுன்னு வித்தியாசம் தெரியாமல் அக் பண்ணிடுறாங்க. அதாவது அந்த டாஸ்கில் பண்ணுறேன்ட்டு இந்த பையன் என்ன பண்ணுறான், வினோத், அந்த கெவி அதை போய் அக் பண்ணிட்டான். அக் பண்ணி மீன்ஸ் அது தடுக்கிறானான். ஏன்டா அது ஏதோ படத்தில் சந்தானம் சொல்லுவான், ஏன்பா லேடிஸை பிடிக்கிறது வேறு இடமே தெரியலையான்னு. அது மாதிரி கதையாக இருக்குது. இது ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது. உடனே அந்த மாதிரி கேட்குறாங்க. உடனே சாரி சாரி சாரி, நான் அது மாதிரி பண்ணல, சாரி. இல்லை பிக் பாஸ் தான் சொன்னார், எப்படி வேணாலும் தடுக்க பார்க்கணுன்னு. தடுக்க பார்க்கணும், இப்படி தடுக்கணும், இது பேர் தான் தடுக்கிறது. இவர் வேறு மெத்தடில் தடுக்கிறாரு. அது எந்த ரூல் இதுன்னு. உடனே பிக் பாஸ்கிட்ட போயிட்டு கேமரா இப்படி இப்படி காமிச்சிட்டு, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், சாரி பிக் பாஸ். உடனே அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு அது அந்த கெவியை எது கவி அதுக்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, நான் அது மாதிரி இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு. ஆனால் அவன் பிஹேவியர்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா அவர் கானா பாடலில் அவர் அப்படி தான் இருப்பார். அது நிறைய இடத்துல ஆக்டராக நடிக்கிறது லூஸுங்க. இந்த பைத்தியக்கார கும்பலை தான் உள்ளே போட்டாங்கன்னு தெரியல. பாவம் அவங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடலாம். இதில் ஒன்றுமே பண்ண 2-3 பேர் பரவாயில்ல நல்லா இருக்காங்க. அதில் அந்த விக்ரம்னு ஒருத்தர் இருக்கார், அவனும் கொஞ்சம் நல்ல இதுவாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவரே எனக்கு அழ வச்சிட்டாங்க. அவர் எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அந்த டீலக்ஸ் ரூமில் வச்சுட்டா சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவர் கேட்குறாரு, கேட்டால் கொடுப்பாங்க. அவர் சொல்றாரு, இதெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு, இதெல்லாம் சாப்பாட்டில் அடிக்காதீங்க, நாங்கள் இதுக்காக வந்தோம், ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நாங்கள் வந்தோம். அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா சாப்பாடு கூட இல்லை, எல்லாத்தையும் எடுத்து பதுக்கி வச்சுனா எல்லாத்தையும் கேட்டு கேட்டு சமையல் பண்ண முடியுமா? ஓவர் டாமினேஷன் இருக்குது. அவர் பாவம் அழுது, அவ்வளோ பேர் மனுஷன் அழுது, நம்மளுக்கே கவலையாகி போச்சு. உடனே ஆண் ஒர்க்கெல்லாம் போய் அவர் இந்த சபரி அண்டு கமருதீன்லாம் போய் அவரை தாஜா பண்ணி ஒன்றும் இல்லைன்னு அவர் ஓவர் அழுதுட்டு எமோஷன் ஆகிட்டார் பாவம். அந்த அந்த உடம்பு பசி தாங்காது போல், அதான் விஷயம். அதே மாதிரி இன்றைக்கி திவாகர் அண்டு விஜய் பார்வதி கம்மியாக தான் மீட் பண்ணாங்க, எதுவும் பேசிக்கல. ஏன்னா நேற்றே முறிக்கினாங்களே, நீ எனக்கு சப்போர்ட் பண்ண எது எது நீயே பேசுகிற அப்படி இப்படின்னு சொன்ன. ஏம்மா இது மாதிரி பேசாத, என்ன பேசாதன்னா போ வந்துட்டாங்க. அவர் வந்துட்டார். இன்றைக்கி சும்மா ஜாட மாடையாக பேசுனாங்க. இருந்தாலும் இன்றைக்கி பார்வதியுடைய கம்பெனி யாரான்னா அந்த அகோரி கலையரசன் தான். அவர்கிட்ட தான் நிறைய பேசுனாங்க. அவரும் நல்ல காய், அதாவது அவர்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, உன்னை டார்கெட் பண்ணுறாங்க, ஏன்னா வின்னிங் போஸ்ட்டில் இப்போ நீ தான் இருக்கிற, அடுத்த இதுவாக நீ விட்டா ஃபைனல் வரைக்கும் போயிடணும்னு அவர் ஒரு மாதிரி ஆகிட்டு, ஐயோ நம்மளை போய் ஃபைனல் சொல்கிறாங்கன்னு அவருக்கு இது ஆகிட்டு அவர் அப்படியான்ட்டு அவர் பேசுகிறாரு. மற்றபடி ஒன்றுமே கிடையாது, போருங்க. இந்த டாஸ்க்கை வச்சுட்டு இந்த பொம்மை டாஸ்க்கை வச்சு ஒரே டமால் டிமில் விழுறது கேஸ் தான். அதே மாதிரி அந்த பொண்ணை ஒன்று காலை மடிச்சிட்டாங்க, காலை மடிச்சிட்டேன் அப்படி மடிச்சிட்டேன்னு அது நல்லா அதான் அந்த நடிக்க தெரியாமல் ஒன்று நடிக்குது பாருங்கள். அது பேர் கூட பேர்லாம் தெரில. ஏன்னா ஒரு கேமாக இருந்தால் நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக அந்த நேம்லாம் நம்ம நோட் பண்ண முடியும். அதான் விஜய் சேதுபதி நான் உள்ளே போகலாமா, இல்லை இல்லை நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்ட்டு பாருங்கள். அந்த ஓவியார் சைடில் ஒன்று ஏதோ ஒன்று பண்ணலாம்னு பார்த்தது, அது ஒன்றும் போனி ஆகலை. அது உள்ளே போய் முறுக்கின்னு போய் உக்காந்துச்சு அப்படின்னு அது ஒரு சீனு. மற்றபடி ஒன்றுமே நல்லா இல்லைங்க. கமருதீன் அவனுடைய ஆக்டிவேஷன் நல்லா இல்லை. எல்லாமே இந்த பொறுக்கி பிஹேவியர் தான் இருக்குது. அதெல்லாம் என்ன இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரில. அதனால தான் இப்போ பொலிட்டிக்கலில் கூட பாருங்கள், பிக் பாஸ் ஒழிச்சுன்றாங்க. நிம்மதியாக இந்த சீசனை மூடிடலாம், டீசெண்டாக வைக்கலாம். அதே மாதிரி செலக்ட் பண்ணுறது ஏதோ ஒரு குப்பரில் அள்ளி அள்ளி போட்டுன்னு வந்துற மாதிரி ரோட்டில் போன வாங்க வாங்க போகலாம் பிக் பாஸ் போகலாம் வரீங்களான்ட்டு போட்டுன்னு வந்தா என்னன்னு தெரியல. கேட்டால் இதில் வேறு விஜய் சேதுபதி சொல்கிறார் 5 வாட்டி இது இருக்கும், அதில் பாஸ் ஆகணும், இதில் பாஸ் ஆகணும், ஃபிசிக்கலில் பாஸ் ஆகணும், மென்டலி ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்றாரு. பார்த்தா அப்படி தெரியல, எல்லாம் அது அது கத்தின்னு இருக்குதுங்க. ஒரே சத்தம் தான். கிச்சனில் போனாங்க அந்த பிஜேவா எஃப்ஜேவா அவன் என்னன்னு சேஷ்டை பண்ணுறான். ஏதோ இந்த டாஸ்கில் ஏதோ சண்டை நடக்கும்போது இப்படி இப்படி இப்படின்னு இந்த சாம்பிராணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். அதெல்லாம் ஓவர் இது. அதே மாதிரி இந்த வினோத் இந்த அவன் திவாகிட்ட போயிட்டு பேசி இந்த குரங்கு சேஷ்டை மாதிரி பண்ணுறான். எல்லாம் நல்லா இல்லை பார்க்குறதுக்கு. ஏன்டா பார்க்குறோமோன்னு இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்து பழக்கமாயிட்டோம்ல பிக் பாஸ்ன்னு அப்படின்னு அந்த ஒரு மரியாதைக்காக பார்க்குறோம். ஏன்னா வரும் அப்படி கண்டென்ட் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி அந்த ரம்யா ஜோ இன்றைக்கி அந்த அம்மா சொல்லிட்டாங்க. ஏன்னா டெய்லி ஒருத்தர் சொன்னோம். ஏன்னா இப்போ தான் 10வது நாள், 10வது நாளே 4 பேர், 2 முதல் சீசன்லேயே போன சமயமே 2 பேர் போயிட்டாங்க. ஒன்று ரன் அவுட்டு, ஒன்று டைரக்டரு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி முந்தா நாள் புலம்பிட்டாங்க. என்ன ஷோ நான் வெளியே போகிறேன், ஐயா இவங்கிட்ட ஏமா இருப்பான்னு கதவு திறந்து விட்டுருங்க போயிட்டோம். இன்றைக்கி ரம்யா சொல்லிட்டாங்க, என்னால் இருக்க முடியல, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, என்னை விட்டுருங்க பிக் பாஸ் அப்படின்னாங்க. அது அவர் காதில் விழுந்ததா இல்லை பிக் பாஸ் அங்கே வெளியே போய்க்கல போயிட்டான்னு தெரியல. பாவம் வெளியே போகிறன்றனால ஏன் உள்ளே வச்சுருக்கிறீங்க? பாவம் ஏதோ கதவு திறந்து அனுப்பிச்சிட்டு நல்ல பிளேயராக அனுப்புங்க, கொஞ்சம் பார்க்கலாம் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா 10வது நாள்லேயே இந்த கூத்துனா இன்னும் 100 நாள் இருக்குது, என்ன ஆக போகுது தெரியல. அதே மாதிரி அப்புறம் அவர் பிக் பாஸ் பார்த்தாரு. சரி உங்களுக்குள்ளே செலக்ட் பண்ணி உங்கள் சோக கதையை சொல்லுங்கள் இப்படியே தான் சொன்னார். சொந்த கதை சோக கதையை சொல்லுங்கள். அதில் வந்து கமருதீன் இருந்தார், அவன் திவா இருந்தார், ரம்யா இருந்தது. இல்லை நான் சொல்லணும், நான் பேசணும் பிக் பாஸ் கிட்டே, என் கதையை சொல்லணும், இதை விட்டால் வேறு வழி கிடையாதுன்ட்டு இந்த அம்மா அதுலேயே ஒரு சிம்பதி ஒன்று உருவாக்கி வந்துட்டாங்க. சொந்த கதை சோக கதைன்னு சொல்லி என் பேர் வேறு வேறு ஏதோ பேரை சொன்னாங்க. ரம்யா கிடையாது, அந்த மாதிரி பேர் வேறு என்னமோ சொன்னாங்க. சொல்லிட்டு நான் இப்படி கஷ்டப்பட்டேன், என் லவர் இப்படி ஏமாற்றிட்டான், ஏதோ எல்லாம் சுச்சோ சுச்சோன்னு சொன்னான்ல, ஏதோ ஒன்று சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதான் அதாவது இந்த ஒரு கேரக்டர் இந்த தனலட்சுமி ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் பண்ணிட்டுல, அது மாதிரி இவங்களாம் போகிறேன்னாங்க. அனுப்பிச்சிட்டா நல்லாயிருக்கும், அனுப்ப மாட்டாங்க பிக் பாஸ். ஏன்னா இதெல்லாம் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் காலத்து ஓட்டம். அந்த விஜய் பார்வதி போகலான்னாங்க. அவங்கள கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் அதனால தான் சண்டை வருது, கண்டென்ட் நல்லாயிருக்கு, அந்த டிஆர்பின்னு சொன்னால் அது ஏறும். அதனால் அவங்கள அனுப்ப மாட்டாங்க. சண்டை போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், பார்க்குற நம்ம தான் பைத்தியக்காரனாக இருப்போம். என்ன இன்றைக்கி இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? என்ன நம்ம பார்த்து பிக் பாஸ் நல்லா இருக்குன்னு முதல் சீசன்லேருந்து அப்படியே பார்த்துன்னு வரனால 9வது சீசன் வரைக்கும் வந்துட்டோம். இது போகிற போக்கு பார்த்தா நம்மளும் கூட சேர்ந்து இதை இழுத்து மூடுங்க போதும், உங்கள் போராட்டமே நல்லா இல்லைன்ட்டு ஒரு பூட்டு வாங்கி கொடுத்து போட்டிடலாம்னு இருக்கிறோம். ஏன்னா இவ்வளோ பேரை வச்சு சாப்பாடு போடுறதே கஷ்டம். சாப்பாடு பிரச்சனை. அந்த இன்றைக்கி அந்த விக்ரம் அழுதா பாருங்கள், சாப்பாடு கையில் அப்படின்னு. ஆனால் இவ்வளோ பேர் உடம்பு அழுகுதுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. மற்றபடி போர், அதான் விஷயம். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். நல்லா ஆளுங்களா போடுங்க பிக் பாஸ். இல்லாட்டி இவங்க வேறு என்ன வேலைக்கு அனுப்புங்களேன். இங்கே சும்மா இருக்கிற நேரத்துக்கு எவ்வளோ வேலை, இப்போ மழை காலம், அங்கங்கே நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் போய்ட்டு அது ஒரு சேலஞ்சான ஒரு ஹெல்ப்பாக கூட இருக்கும். சும்மா உள்ளே வச்சுன்னு ஒன்றுத்துக்கு இல்லை, எப்போ பார் சமையல். இதில் வேறு இன்றைக்கி ஒரு 4 பேர், பார்வதி, அந்த தலைவர் ஆளை காணோம். அவருக்கு வந்து நிறைய லவ் ட்ராக்கில் போகிறார்ல அந்த ஆதிரை, அது கூட இருக்கனால அவர் வேறு ஏரியா மெயின்டைன் பண்ண முடியல. அவர் ஒரு சீனில் காமிக்கிறாங்க, அவர் பாத்ரூமில் இருக்காங்க. அந்த பொண்ணு இப்படின்றா வான்றான். இல்லை இல்லை அதான் தப்புன்னு சொல்கிறான். அது அவர் தலைவருக்கு அந்த வேலையே சரியாக இருக்குது. அவர் தனி ஒரு ரூம், தலை இல்லை அவர். அதனால் இன்றைக்கி அவர் ஆதிரை, கமருதீன் அண்டு பார்வதி 4 பேர் வெளியே பேசுகிறாங்க. அதையே ரொம்ப நேரம் காமிக்கிறான். அதில் என்னடா பேசுகிறான்னு பார்த்தா, எந்த ஆணுக்கு எவ்வளோ மார்க் உள்ளே இருக்கிறவனுக்கு, இவனுக்கு எவ்வளோ போடலாம், அவனுக்கு எவ்வளோ போடலாம், பிஜே எஃப்ஜேக்கு எவ்வளோ போடலாம், வினோத்துக்கு எவ்வளோ போடலாம், கமருதீன் எவ்வளோ, உடனே இவங்க சென்சஸ் மாதிரி இவனுக்கு 7 போடலாம், அவனுக்கு 6 போடலாம், இவன் மனசை பார்க்கணும், இவன் கமருதீன் கலர் நல்லா இருக்குது, ப்ரௌன் கலரு, இப்போ என்ன பொண்ணாக கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ஏதோ ஒன்று. இதெல்லாம் அசிங்கமாக இருக்குங்க. அதாவது பார்க்கும்போது நம்மளுக்கே நம்ம வீட்டில் பசங்களை வச்சுட்டு பார்க்கணும்னு வைங்களேன், இது இவனுங்க எண்ணத்தை நோக்கி போகிறாங்கன்றது தெரியல. அதான் இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணலாம். வேறு எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, அது மாதிரி பேசலாம். இது ஏன்டா பார்க்குறேன்னு கேட்குறேன். வேறு இப்போது காப்பி சாப்பிட்டுன்னு இருக்கணும், திடீர்னு காப்பியை நிறுத்தினா நிறுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறுத்த முடியும். அது மாதிரி கதையாகி போச்சு. இதில் வந்து பிக் பாஸ் பார்க்கணுன்னு இருக்குன்னு 9:30லேருந்து 10:30 வரைக்கும் என்ன தான் பார்க்குறேன் பாரு. அது வந்து ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு, பழக்கம். பிக் பாஸ் அது ஒரு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதான் விஷயம். இப்போ காப்பி சாப்பிட நிறுத்தினா நிறுத்துவானா? நிறுத்த மாட்டான். இப்போ தம் அடிக்கிறவன் ஒருத்தன், அவனுக்கு சிகரெட் பண்ண கம்மி பண்ண சொல்ல முடியாது. இது போகிறதுன்னு நிறுத்த சொல்லுங்கள், முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தணுன்ற மாதிரி பார்ப்போம். இல்லை சடனாக வந்து பேன் பண்ணிட்டா அப்போ யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அப்படி தான் ஆக போகுது போகுது. ஓகே, பார்க்கலாம். நல்லாவே இல்லை, அதான் விஷயம். பிக் பாஸ் கவனத்திற்கு உங்கள் ஷோவை கொஞ்சம் பார்த்துக்கங்க. விஜய் சேது வந்து என்ன பேசுவாரோ தெரில, எவ்வளோ பேசுறது.
வீட்டுக்கு போகிறோம் போகிறோம். நேற்று ஒன்று கொடி பிடிச்சது, இனி ஒன்று கொடி பிடிச்சது. இது போகிறப்ப பார்த்தா அவங்களே அனுப்பிச்சிட்டாங்க போல். சரி, வாரம் வாரம் ரெண்டு மூணுன்னு போயிடுவாங்க போல். இது வேறு அந்த டைரக்டர் பேட்டி கொடுக்குறாரு. நான் வந்து உள்ளே போய் பல அனுபவங்களை பெற்றேன். அவர் என்ன அனுபவம் பெற்றான்னு தெரியல. அந்த பொண்ணை வச்சு படம் எடுக்கிறேன்னு சொன்னார். வெறித்தனமாக நீ என்ன லவ் பண்ணு, நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன், நம்ம டிஆர்பி ஏற்றணும். அவர் என்ன மோட்டிவில் வந்தான்னு தெரில. அவர் பாட்டு கதை விட்டுனுக்கிறாரு. பார்ப்போம். ஓகே, நாளைக்கு.